எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு குக்கிங் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சிக்கனை வச்சு நல்லா காரசாரமாக ஒரு செமி கிரேவி டிஷ் தான் பார்க்க போகிறோம். எப்பயுமே குழம்பு பிரியாணின்னு இல்லாமல் இப்படி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், குயிக்காகவும் பண்ணிடலாம். ரெசிபிக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் குயிக்காக பார்த்துட்டு வந்துடலாமா? அடுப்பில் நம்ம குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் சூடானதுமே கடல் எண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற்றிருக்கேன். அது கூடவே வரமிளகா பத்து நம்பர் சேர்த்துருக்கேன். உள்ளே இருக்கிற விதையெல்லாம் நீக்கிட்டு சேர்த்துருக்கிறேன். வரமிளகா லைட்டாக வறுபட்டதுமே கால் கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் முறித்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்திக்கிறேன். ரெண்டு கொத்து கருவேப்பிலை இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். சின்ன வெங்காயம் கண்ணாடி பதத்தளவு வெந்ததுமே வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற அரை கிலோ நாட்டுக்கோழியை இது கூட நான் சேர்த்திக்கிறேன். சிக்கன் ஆட் பண்ணதும் நல்லா கிளறி விடுங்க. அடுப்பு வந்து ஹை ஃப்ளேமில் இருக்கட்டும். இப்போ நம்ம ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். மல்லித்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன். ஆல்ரெடி நம்ம வரமிளகாய் ஆட் பண்ணியிருக்கோம், அதனால் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்திக்கிறேன். கால் டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள். இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூடவே சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே நம்ம தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஸ்பைசஸ் சேர்த்துருக்கோம், அதோட பச்சை வாடையெல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம குக்கர் மூடி போட்டு விசில் விட்டுக்கலாம். சேர்த்துருக்க ஸ்பைசஸோட பச்சை வாடையெல்லாம் போயிடுச்சு. இப்போ நமக்கு வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போயும் நீங்கள் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க, உப்பு கரெக்டாக இருக்கா இல்லையான்ட்டு. உப்பு கரெக்டாக இருக்குது. இப்போ மூடி போட்டு விசில் வச்சுக்கலாம். நான் அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கிறேன். ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம குக்கர் மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி சிக்கன் வெந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சிக்கன் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. உங்களுக்கு தண்ணி மாதிரி இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா ஓப்பன் பாட்லேயே கொஞ்சம் நேரம் வந்து வேக விடுங்க. தண்ணியெல்லாம் சுண்டி நல்ல வறுவலாட்டம் நமக்கு கிடைக்கும். இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி குக்கிங் ரெசிபிஸ் பார்க்கணுன்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.